அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான தாக்கத்தையும் என்ன மாதிரியான மாற்றங்களையும் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போகுது, என்னென்ன மாதிரியான நன்மை தீமைகளை கொடுக்க போகுது, இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சனி பகவான் முப்பது ஆண்டுக்கு ஒரு முறைதான் ஒரு சுற்று முடிப்பார். சனி பகவான் வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சியாரார். இந்த ஆண்டின் துவக்கத்துல ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்னன்னா, ஏற்கனவே இந்த மீன ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். மே பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி நிகழ இருக்கு. அப்போ மே பத்தொன்பது வரைக்கும் ராகுவும் இங்க இருப்பார். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு இந்த சனியும் ராகுவோட இணைந்து இரண்டு பாவ கிரகங்கள் மீன ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்காங்க. மீன ராசி குருவுடைய ராசியில இரண்டு பாவ கிரக இணைவு மிகப்பெரிய தாக்கத்தை வர மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து மே பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருக்க காலகட்டத்துல உலக மக்களுக்கு ஏற்படுத்த இருக்கு. நம்ம வீடியோவை நீங்க புதுசா பாக்குறவங்களா இருந்தா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி யோகமா இருக்க போது. சனி பகவான் இவ்வளவு நாளா பாத சனியா இருந்தார் இல்லையா, இனிமே தைரிய வீரிய ஸ்தானமான மூன்றாம் பாவகம் முயற்சி ஸ்தானத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சியாரார். இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சியாரார். ஏழரை சனி முழுமையா விலகுது மகர ராசி அன்பர்களுக்கு. ஏழரை சனியிலிருந்து முழு விடுதலை கிடைக்குது. சனி பகவான் மூன்றாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யறது சிறப்பு. பொதுவா மூன்று ஆறு பதினொன்று இந்த பாவகங்கள்ல சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் போது யோகமான பலன்களை கொடுப்பார் சனி பகவான். அந்த விதத்துல மூன்றாம் இடத்துல சனி பகவானுடைய சஞ்சாரம் அடுத்த இரண்டரை ஆண்டு காலகட்டத்துக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்க போகுது. சனி பகவான் நமக்கு ராசிநாதன். நம்ம ராசிநாதன் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறது, அதே மாதிரி சனி பகவான் வலிமை பெறக்கூடிய இடத்துல சஞ்சாரம் செய்யறது, இது எல்லாமே பெரிய பிளஸ்ஸா இருக்கு. அதே மாதிரி சனி பகவான் அமரும் இடம் ரொம்ப ஃபேவரா மாறும். ஆனா சனி பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாம் கொஞ்சம் வீக் ஆகும். ஏன்னா சனி பார்வைப்படும் இடம் கெடும். அந்த விதத்துல சனி பகவான் இந்த காலகட்டத்துல பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் பாவகத்தை பார்க்க போறார், பாக்கியஸ்தானத்தை பார்க்க போறார், விரயமோட்ச ஸ்தானத்தை பார்க்க போறார். இந்த சனி பயிற்சி காலகட்டத்துல நான்கு முக்கியமான இடங்களை சனி பகவான் ஆக்டிவேட் பண்றார். மூன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், பனிரெண்டாம் இடம். இந்த நான்கு இடங்கள் மேலையும் சனி பகவானுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இந்த காலகட்டத்துல அதிகம் இருக்கும். அதே மாதிரி ஏழரை சனி விலகுவதால மகர ராசி அன்பர்களுக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் அதிகரிச்சிருக்கு. ஏன்னா கடந்த ஏழரை ஆண்டு காலகட்டமா தொடர்ச்சியா பல வகையான பிரச்சனைகள், பல வகையான குழப்பங்கள், பல வகையான அனுபவ பாடங்கள் இதெல்லாம் நமக்கு சிறப்பான முறையில கிடைச்சிருக்கும். இப்போ மகர ராசி அன்பர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்னா, வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம் இந்த ஏழரை சனி விலகிறதுக்கு அப்புறமாவது நமக்கு கிடைக்குமா, வாழ்க்கையில இருந்த குழப்பங்கள் எல்லாம் விலகி ஒரு தெளிவு கிடைக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பை நோக்கி மகர ராசி அன்பர்கள் டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிச்சயமா இந்த சனி பெயர்ச்சி நமக்கு ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய சனி பெயர்ச்சியா இருக்கும். கடந்த காலகட்டங்கள்ல இருந்த தடங்கல்கள், பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே இந்த காலகட்டத்தை ஒரு தீர்வு கிடைக்கும், எதிலும் வெற்றி கிடைக்கும். அடுத்த இரண்டரை ஆண்டு காலகட்டம் சனி பகவானுடைய சஞ்சாரம் முயற்சி ஸ்தானத்துல இருக்கிறதுனால எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கொடுப்பார். தைரிய வீரிய ஸ்தானத்துல சனி, உங்க ராசி அதிபதி தைரிய வீரிய ஸ்தானத்துல இருக்கிறதுனால தைரிய வீரியம் பிறக்கும். எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம், நம்மளால முடியுங்கிற ஒரு மன தைரியம் இந்த காலகட்டத்துல அதிகமாவே பிறக்கும். வாழ்க்கையில ஒரு தெளிவான பாதையை நம்ம கண்ணு முன்னாடி காட்டி விடுவார். அதுல நம்ம அழகா டிராவல் பண்றதுக்கு ஒரு ஏற்ற காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். எதெல்லாம் நமக்கு சாதகமா இருக்கு, எந்தெந்த விஷயங்கள்ல நம்ம கவனமா இருக்கணுங்கிறத பத்தி இப்ப பார்க்கலாம். முதல்ல ஏழரை சனி விலகுது, அதுல என்னென்ன பெனிஃபிட் எல்லாம் கிடைக்குதுன்னு பார்த்தா முக்கியமா குடும்ப பிரச்சனைகள் நீங்கும். குடும்பத்துல இருந்த குழப்பங்கள், குடும்பத்துல இருந்த அதிகப்படியான வாக்குவாதங்கள் இதெல்லாம் டோட்டலா குறைய ஆரம்பிக்கும். இந்த காலகட்டத்துல பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு உண்டாகும். ஏதோ ஒரு வகையில குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று கூடுவீங்க. குடும்ப உறுப்பினர்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள், பிரச்சனைகள் எல்லாமே டோட்டலா விலகும். அதுவும் இந்த சனி பெயர்ச்சியில இருக்க பெரிய பிளஸ் பாயிண்ட். அதே மாதிரி குடும்ப ரீதியா இருந்த செலவுகள் எல்லாம் குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்துல அமைதியற்ற சூழ்நிலைகள் ஏதாவது இருந்திருந்தா கண்டிப்பா இருந்திருக்கும், அது எல்லாமே மாறி இனிமே அமைதியான சூழ்நிலை நிலவும். இந்த வருஷத்துல குரு பகவானுடைய பார்வையில இரண்டாம் இடம் இருக்கு. ராகுவுடைய சஞ்சாரம் இந்த ஆண்டு பிற்பாதியில இரண்டாம் இடத்துக்கு கிடைத்தாலுமே குருவுடைய பார்வை இருக்கிறதுனால ஒரு சில குழப்பங்களோட குடும்பத்துல நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அதனால இந்த சனி பெயர்ச்சியில குடும்ப பிரச்சனை, குடும்பத்துல இருந்த குழப்பம் அதெல்லாம் டோட்டலா விலகும். அடுத்து திருமணம், வாழ்க்கை துணை சார்ந்த விஷயம், உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில இருந்த பயம், உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில இருந்த குழப்ப நிலை இது எல்லாமே டோட்டலா விலகுது. மே மாதத்துக்கு மேல அஷ்டம கேது ஆக்டிவேட் ஆனாலும் சனி பகவானுடைய சஞ்சாரம் சிறப்பா இருக்கிறதுனால நம்ம எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய மன வலிமையை உங்களுக்கு சனி பகவான் கொடுப்பார். அஷ்டம கேது ஹெல்த் வைஸ் கொஞ்சம் வீக் பண்ணலாம், இருந்தாலுமே ஏழரை சனி விலகுவதால சனி பகவானுடைய பார்வை அஷ்டமஸ்தானத்தின் மீது இவ்வளோ நாளா இருந்தது, அந்த பார்வையும் இப்ப விலகுது. அதனால உடல் ஆரோக்கிய ரீதியா நல்ல ஒரு ரிலீஃப் நிச்சயமா கொடுப்பார். ஹெல்த் வைஸ் ரொம்ப வீக்கா இருக்கவங்க மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு நல்ல நிலைக்கு மாறுவாங்க. நம்ம இழந்த பல விஷயங்கள் மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு கிடைக்கும். ராகுவுடைய சஞ்சாரம் ஆல்ரெடி மூன்றாம் பாவகத்துல இருக்கு, அதுவும் நமக்கு பலம்தான். மே மாதம் வரைக்கும் ராகு ரொம்ப ஃபேவரா இருக்கார். மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு சனி ராகு சேர்க்கை, அது வந்து காரகத்துவம் அடிப்படையில சில குழப்பங்களை ஏற்படுத்தினாலுமே நமக்கு நல்ல மாற்றத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்க்கையில எந்தெந்த விஷயங்கள்லாம் இதுவரைக்கும் தடைப்பட்டு அப்படியே நிற்குதோ அதையெல்லாம் மீண்டும் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய காலகட்டம் இது. பொருளாதார பிரச்சனை, கொடுத்த கடன் எல்லாம் திரும்ப கைக்கு கிடைக்கும். பொருளாதாரம் சார்ந்த வகையில இருந்த குழப்பங்கள் மெல்ல மெல்ல விலகும். சனியுடைய பார்வை பனிரெண்டாம் பாவகத்தின் மீது இருந்தாலுமே பொருளாதார ரீதியா பெருசா தடுமாற்றமோ தடை தாமதமோ இருக்காது. ஆனா விரய செலவு கொஞ்சம் அதிகப்படியாவே இருக்கும். ஏன்னா விரயஸ்தானத்துக்கு சனி பகவானுடைய பார்வை கிடைக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். இருந்தாலும் அந்த செலவுகளை மெயின்டைன் பண்றதுக்கான ஒரு கெப்பாசிட்டி நமக்கு கிடைச்சிரும். ஏன்னா லாபஸ்தானத்திலிருந்து சனி பார்வை விலகுது. அதனால வரவு சிறப்பா இருக்கும், அதற்கேற்ற செலவுகளும் கூடவே இருக்கும். ஏழரை சனியில ஏற்பட்ட பொருளாதார தட்டுப்பாடு, பொருளாதார மந்த நிலை இது எல்லாமே விலகும். நம்ம தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு தேவையான பொருளாதார சூழ்நிலைகள் நமக்கு நிச்சயமா இந்த ஆண்டு கிடைக்கும். உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு நல்ல உத்தியோக வாய்ப்பு கிடைக்கும். ஏற்கனவே வேலையில இருக்கவங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். நல்ல வேலை மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம், நீங்க ஆசைப்பட்ட மாதிரி அந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளா நிறைவேறாத விஷயங்கள் எல்லாம் இப்போ முயற்சி பண்ணி நிறைவேற்றுவீங்க. ஆசைகளை நிறைவேற்றிக்கிறதுக்கான ஒரு காலகட்டம். அதே மாதிரி முயற்சி ஸ்தானம் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகுது. புதிய முயற்சிகள் நிறைய ஸ்டார்ட் பண்ணுவீங்க. புதுசா ஏதாவது ஒரு சில முயற்சிகள், ஒரு சில மாற்றங்களை செய்வீங்க. அதுல ரிசல்ட்டும் நமக்கு ஃபேவராகவே இருக்கும் இந்த காலகட்டத்துல. இன்னொன்னு, முயற்சி சனி நமக்கு ஃப்ரீயாவே இருக்க விடாது. ஏதாவது ஒரு விஷயத்த செய்ய வச்சுட்டே இருக்கும். நிறைய பேருக்கு தொழில் ஸ்டார்ட் பண்ணலாங்கிற மாதிரி சிந்தனை வரும். அதே மாதிரி உத்தியோகம் சார்ந்த வகையில இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைச்சி நெக்ஸ்ட் லெவலுக்கு போலாங்கிற மாதிரியான சிந்தனையை அதிகப்படுத்தும். போட்டி தேர்வுகளுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் இது கரெக்டான டைம் பீரியட். போட்டி தேர்வுகளுக்கு தயாராகிறவங்க இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்திக்கிட்டா சிறப்பு. சனியுடைய சஞ்சாரம் மூன்றாம் இடத்துல இருக்கும்போது நிறைய முயற்சி செய்ய முடியும். எந்த ஒரு தடுமாற்றமும் இல்லாம முயற்சி செய்ய முடியும். நல்ல முயற்சி செஞ்சாலே இந்த காலகட்டத்துல நல்ல செய்திகள் நிச்சயம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். ஏற்கனவே இருந்த பயம், பதற்றமான மனநிலையெல்லாம் விலகி ஒரு தைரியமான மனநிலை இந்த காலகட்டத்துல பிறக்கும். அதே மாதிரி மூன்றாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யும் போது சில நேரங்கள்ல கண்மூடித்தனமா சில விஷயங்களை செய்யறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த தைரியத்தையும் மன வலிமையையும் நீங்க சரியான விஷயங்கள்ல பயன்படுத்தணும். தேவையில்லாத விஷயங்கள்ல அதை நீங்க செஞ்சீங்கன்னா தேவையில்லாத குழப்பத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அதனால உங்க வாழ்க்கைய வளர்ச்சி அடைய செய்யக்கூடிய விஷயங்கள் மேல நீங்க அதிகமா ஃபோக்கஸ் பண்றது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பல வகையில நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏழரை சனி விலகுவதால வாழ்க்கையில ஏற்பட்ட இந்த தடை, தாமதம், குழப்பம் எல்லாமே டோட்டலா விலகும். ஒரு தெளிவான மனநிலையோட தெளிவான இலக்கை நோக்கி பயணிக்கிறதுக்கு ஒரு சிறந்த வழிவகைகள் பிறக்கக்கூடிய காலகட்டம் இது. இப்போ இந்த சனி பெயர்ச்சியில எதுலெல்லாம் நம்ம எக்ஸ்ட்ரா கவனம் எடுத்துக்கணுங்கிறத இப்போ பார்க்கலாம். சனி நம்ம ராசிக்கு ஒரு சுபத்துவமான கிரகமா இருந்தாலுமே அது இயற்கை பாவர். அந்த சனியுடைய கேரக்டர், அந்த பாவ கிரகத்தினுடைய கேரக்டர் இருக்கத்தான் செய்யும். மூன்றாம் பாவகம் சிறப்பா இருந்தாலும் அந்த அந்த மூன்றாம் பாவக காரகத்துவங்கள்ல சில எதிர்மறை பலன்களையும் கொடுக்கத்தான் செய்யும். இளைய சகோதர சகோதரிகள் சார்ந்த வகையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். சகோதர உறவுகளோட ஏதாவது கருத்து வேறுபாடுகளோ மனக்கசப்புகளோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அவங்களுடைய உறவு நிலையிலையும் அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பு. குறிப்பிட்டு சொல்லணும்னா மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து மே பதினெட்டு இந்த காலகட்டத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவனத்தோட இருக்கிறது நல்லது. மே மாதத்துக்கு பிறகு சூழ்நிலைகள் எல்லாமே நமக்கு ஃபேவர ஆரம்பிச்சிடும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் கவனமா பொறுமையா இருக்கிறது நற்பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்து ஐந்தாம் பாவகத்துக்கு சனி பகவானுடைய பார்வை கிடைக்குது.
அதனால குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில ஒரு சில மன வருத்தங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு ஒரு சில தடை தாமதங்களோட குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில ஒரு சிலர் நல்ல செய்திகள் வந்து கிடைக்கும். ஏன்னா இந்த குழந்தை ஸ்தானத்தின் மீது சனியுடைய பார்வை கிடைக்கிறதுனால குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல சில தடங்கல்களை கொடுத்து அதற்கு பிறகு வெற்றியை கொடுக்கும். பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், குழந்தைகளோட எந்தவித கருத்து வேறுபாடுகளும் இல்லாம அனுசரித்து செயல்படுறது, இது சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. பிள்ளைகள் பற்றிய ஒரு சில கவலைகள், வருத்தங்கள் மேலோட்டமா வந்து போறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா சனியுடைய பார்வை ஐந்தாம் இடத்தில் இருக்கும்போது ஏதோ ஒரு வகையில ஒரு சில மன வருத்தங்களை குழந்தைகளோடு ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து பூர்வீக சொத்து, பூர்வீக உறவுகள் சார்ந்த வகையில கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. பூர்வீக சொத்து சம்பந்தமான குழப்பங்கள் மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு வந்துட்டு போகலாம். அதுலயும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவனம் எடுத்துக்கிறது நல்லது. எந்த விஷயத்தையும் அவசரப்பட்டு செய்ய வேண்டாம். குறிப்பா பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல ஏதாவது குழப்பம் இருந்தா அதை கொஞ்சம் தள்ளி போட்டு செய்யறது நற்பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்து காதல் வாழ்க்கையில இருக்கவங்க மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு மேல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா சனியுடைய பார்வை இந்த காதல் ஸ்தானத்துக்கு கிடைக்கும் காரணத்தினால இந்த காதலர்களுக்குள்ள ஏதாவது மனஸ்தாபங்கள் வந்து போகலாம். அடுத்து சனியுடைய சமசப்தம பார்வை பாக்கிய ஸ்தானத்தின் மீது பதியுது. இது தந்தை சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது வருத்தங்களை ஏற்படுத்தலாம். அதனால தந்தை சார்ந்த அனைத்து விஷயங்கள்லையுமே கொஞ்சம் கவனமா எக்ஸ்ட்ரா கேரிங்கோட இருக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. குறிப்பா தந்தையுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கவனம் செலுத்துறது நல்லது. இது பாக்கியஸ்தானம்ங்கிறதுனால ஒரு சிலருக்கு தங்க அணிகலன்கள் சார்ந்த வகையில சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுலயும் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்துறது சிறப்பு. முக்கியமா இந்த தங்க அணிகலன்களை கேர்லெஸ்ஸா ஹேண்டில் பண்ண வேண்டாம். ஒரு சிலருக்கு தங்க அணிகலன்கள் தொலைஞ்சு போறது, இல்லைன்னா திருட்டு போறது, இப்படி ஏதாவது ஒரு சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால இந்த தங்க அணிகலன்கள் சார்ந்த விஷயங்கள்ல கேர்லெஸ்ஸா இல்லாம கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. அடுத்து விரயஸ்தானத்தின் மீது சனி பகவானுடைய பார்வை கிடைக்கிறதுனால விரயங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். வரக்கூடிய பொருளாதாரத்தை கரெக்டா சேஃப்டி பண்றதுக்கு முயற்சி பண்ணணும். ஏன்னா இந்த காலகட்டத்துல சனி பெயர்ச்சிக்கு பிறகு பொருளாதார ரீதியா வரவு நல்லா இருக்கும். ஏன்னா லாபஸ்தானத்தின் மீது இவ்வளவு நாளா சனி பார்வை இருந்தது இல்லையா, அது இப்ப விலகிறதுனால கண்டிப்பா லாபங்கள் இருக்கும். பொருளாதார ரீதியா நல்ல வளர்ச்சிங்கிறது நிச்சயம் இருக்கும். உங்க தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கான ஒரு சூழ்நிலை அமைப்பு எல்லாமே கிடைக்கும். அதை முடிஞ்ச வரைக்கும் சுதாரிச்சு செயல்படுறது நல்லது. நல்ல விஷயங்கள்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அர்த்தமற்ற செலவுகளை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கிறது நல்லது. வரக்கூடிய விரய செலவுகளை முடிஞ்ச வரைக்கும் சுப விரயமா கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. கையில எதுவும் பணமா வச்சுக்க வேண்டாம். கையில ஏதாவது பணப்புழக்கம் இருக்குன்னா அதை நல்ல விஷயங்கள்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கிறது நல்லது.
இந்த காலகட்டத்துல மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு பொருளாதார ரீதியா எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடைப்பட்டு இருந்ததோ அந்த விஷயங்களெல்லாம் திரும்பவும் ரீஸ்டார்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. அதாவது பொருளாதாரம் இல்லாம எந்தெந்த விஷயங்களை எல்லாம் நீங்க தடை செஞ்சு வச்சிருந்தீங்களோ, ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தீங்களோ அதையெல்லாம் திரும்ப இப்ப ஸ்டார்ட் பண்ண முடியும். மறுபடியும் அந்த விஷயங்களை எல்லாம் செஞ்சு சிறப்பான வகையில உங்க தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. நிறைய பேருக்கு குடும்பத்துல அதிகப்படியான கமிட்மெண்ட்ஸ் இருந்திருக்கும். அந்த கமிட்மெண்ட்ஸை எல்லாம் ஃபுல்ஃபில் பண்றதுக்கு ஏற்றமான காலகட்டம் இது. குடும்ப தேவைகளை நிவர்த்தி செய்ய பாடுபடுவீங்க. அடுத்து குருவுடைய பெயர்ச்சியும் ஆறாம் பாவகத்துக்கு இப்போ மகர ராசி அன்பர்களுக்கு இருக்க போது இதுவும் திடீர் ராஜயோக பலன்களை கொடுக்கும். நிறைய பேருக்கு வெளிநாட்டு யோகம் இந்த காலகட்டத்துல ஏற்படும். வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்கன்னா வெளிநாட்டுக்கு போகலாம். வெளிநாட்டுல ஆல்ரெடி இருக்கீங்கன்னா சொந்த ஊருக்கு ஆசைப்படுறீங்க, சொந்த ஊருக்கு வரணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்துல அதற்கான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்கு. மொத்தமா பார்க்கும்போது இந்த சனி பெயர்ச்சி நமக்கு நிச்சயமா நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய சிறப்பான பயிற்சியா தான் இருக்கும். சனி பகவானுடைய பார்வை ஐந்து ஒன்பது பனிரெண்டாம் பாவகங்களுக்கு முக்கியமான இடங்களுக்கு கிடைக்கிறதுனால இந்த இடங்களுடைய காரகத்துவங்கள்ல நம்ம எக்ஸ்ட்ரா கவனம் செலுத்தி தான் ஆகணும். மற்றபடி ஏழரை சனியில ஏற்பட்ட எல்லா பாதிப்புகளும் இந்த காலகட்டத்துல டோட்டலா விலகி நமக்கு ஒரு தெளிவான பாதை, வாழ்க்கையில அடுத்து நம்ம என்ன பண்ணணுங்கிற ஒரு தெளிவு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். ஏன்னா ஏழரை சனி நிறைய விஷயங்கள்ல நம்மளை இறக்கி விட்டு அதுல மிஸ்டேக் பண்ணி மிஸ்டேக் பண்ணி நிறைய கத்துக்க வச்சிருப்பார். அந்த கத்துக்கிட்ட அனுபவ பாடங்களை நம்ம இப்ப பயன்படுத்த வேண்டிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கு இருக்கும். ஏற்கனவே ஏற்பட்ட அனுபவ பாடங்களை வச்சு நம்ம புதிய விஷயங்கள்ல புதிய முயற்சிகள்ல வெற்றி அடைவோம். இந்த காலகட்டத்துல நிறைய சுப விஷயங்களும் நமக்கு காத்துக்கிட்டு இருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாழ்க்கை கைகூடி வரும். திருமணமாகி வாழ்க்கை துணையோட ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருக்குன்னா அந்த பிரிந்தவர்கள் எல்லாம் ஒன்று சேரக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். ஓவராலா வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் எல்லாம் குழப்பங்கள் இருந்ததோ அந்த குழப்பங்கள் அனைத்தும் விலகக்கூடிய காலகட்டம். நிறைய பேருக்கு கடன் சுமை நீங்கும். உங்க கடனை அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சோர்ஸ் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிச்சயமா இருக்கும். ஏழரை சனியில நம்ம எதெல்லாம் மைனஸா பார்த்தோமோ அந்த விஷயங்கள்லாம் இப்போ பிளஸ்ஸா கன்வெர்ட் ஆக ஆரம்பிக்கும். அதுதான் இந்த தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சனி கொடுக்கக்கூடிய யோக பலன்கள்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்துல புதிய வாய்ப்புகள் நிறைய வரும். அந்த வாய்ப்புகளை கரெக்டா பிக்கப் பண்ணி நம்ம இலக்கை நோக்கி பயணிச்சோம்னா இந்த வருடம் முழுவதுமே நமக்கு ஃபேவரான ஒரு காலகட்டம் அமையும். மொத்தத்துல இந்த சனி பெயர்ச்சியில நீங்க கடந்த ஏழரை வருஷத்துல எந்தெந்த விஷயங்களை எல்லாம் மிஸ் பண்ணீங்களோ, எந்தெந்த விஷயங்களுக்காக நீங்க ஏங்குனீங்களோ அந்த விஷயங்கள்லாம் இப்போ தானா நம்ம வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். நீங்க ஆசைப்பட்ட விஷயங்கள் நடக்கும், உங்க முயற்சிகள் பலிதமாகும். புதிய மாற்றங்கள் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு நிச்சயமா ஏற்படும். அந்த புதிய மாற்றம் நமக்கு நல்லது செய்யக்கூடிய மாற்றமா நிச்சயமா இருக்கும். இந்த காலகட்டம் மகிழ்ச்சியான காலகட்டமா அமையட்டும். உங்களுக்கு இறைவன் எல்லா நலங்களையும் வளங்களையும் மகிழ்ச்சியையும் கொடுக்க இறைவனை நானும் பிரார்த்தனை பண்றேன், நீங்களும் பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.